அது அனிதா தானே? அந்த பொண்ணை பாக்குறதுக்கு அப்படியே அனிதா மாதிரியே இருக்கு. அனிதா, அனிதா, இவ்வளவு நாள் எங்க போனா?
என்னங்க வந்தனா எப்படி இருக்கா?
அவளை போலீஸ் தேடிட்டு தாம்மா இருக்காங்க. நீயும் காணாம போயிட்டான்னு சொல்லி உன்னையும் தேடிட்டு தான் இருக்காங்க.
ஐயோ, என்னையம்மா தேடிட்டு இருக்காங்க? என்னங்க, நான் சும்மா வாக்கிங் போறதுக்காக தான் வெளியே வந்தேன்.
நீ எங்க கிட்ட சொல்லாம போயிட்டால, நீயும் காணாம போயிட்டான்னு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். சரி வா, வீட்டுக்கு கிளம்பலாம்.
ம் சரிங்க, வாங்க போகலாம். ஐயோ, என்ன காப்பாத்துங்க!
அனிதா, அனிதா, அனிதா எங்க போனா? யாராவது வந்து காப்பாத்துங்க. அனிதா அங்க வந்துரு.
சேகர், சேகர்.
அனிதா.
என்னம்மா கனவு கண்டியா?
ஐயோ, அது கனவா? அம்மா, நான் அனிதாவை கனவுல பார்த்தேன். அவளை 3 பேர் சேர்ந்து கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் என் கூட பேசிட்டு தான் இருந்தா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ நினைச்சே படுத்திருந்திருப்பா. சரி வா, காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடாம இருக்கா. தோசை சுட்டு தரேன், சாப்பிடு.
இம்மா, அனிதா காணாம போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட லாஸ்டா பேசிருப்பாளா? அது என்ன பேசுனா?
கடைசியாவா? அவ எனக்கு ஒரே வீட்டில் இருக்க ஒரு மாதிரி இருக்க அத்தை, நான் கொஞ்சம் மேலே வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொன்னான்.
இதேதாம்மா அவ கனவுல என்கிட்ட சொன்னா, நான் வாக்கிங் போறதுதான் வந்தேன்னு. அப்போ அவளை கடத்தினவங்க எப்படியும் நம்ம வீட்டுக்குள்ள வந்துதான் அவளை கடத்தி கொண்டு போயிருக்கணும்.
போலீஸ் என்ன இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. நீ என் கூட வந்து எல்லாம் சொல்லு.
ம்.
எங்களுக்கும் பாதி காசு தருவா தானே?
ஆமா, உங்களுக்கு தரமையா. சரி, நான் என்னோட காரை எடுத்துட்டு வரேன், நீங்க உங்க காரை எடுத்துட்டு வாங்க. கங்கா, எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிரு. நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்ப போறோம். ஆமா கங்கா, எதுவும் பொருளுங்க வச்சுட்டோம்னா திரும்பி எடுக்க ஊருக்குள்ள வரக்க முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியும், கரெக்டாக எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க, இனிமே நம்ம கிளம்ப வேண்டியதான்.
வரலையா? அங்கேனுக்கா வா.
பாவம், ஏன் தான் இப்படி பண்றாங்களோ, எனக்கு பிடிக்கவே இல்லை. பச்சை கலர் பள்ளி நான் இப்பந்தான் பாக்கேன், வித்தியாசமா இருக்கு. மௌலி, நாங்க நொண்டி விளையாட போற, நீ வாரியா? இல்ல கவி, நான் வரல. எதுக்கு வர மாட்டேங்கோ? எங்க கூட எல்லாம் சண்டையா? இல்ல அப்பளக்கிட்ட, எங்க அம்மா வெளியே போக கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. ஓ, உன்னை யாரும் கடத்திட்டு போக மாட்டாங்க. கடத்திட்டு போனா அவன் தான் பாவம். ஒழுங்கா எங்க கூட விளையாடவா. இல்லை, ஒழுங்கா எங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வா. அப்படியே ஒரு 5 அடியும் வாங்கிட்டு வா. எதுக்கு நாடி வாங்கணும்? நீயும் அந்த பள்ளி மாதிரி ஒட்டிட்டே அங்கே இரு, நான் போறேன். லேய், இங்க வந்துடாத பத்துக்கு அடி வாங்குவா. மௌலி அக்கா, நீயா?
ஆமா, என் மேல கோவப்படாத, நான் ஒண்ணுமே பண்ணல. அங்க பொங்கல்லாம் வராத. மௌலி அக்கா அப்படி சொல்லாத. நாங்க இந்த ஊரை விட்டு கிளம்பி போறோம். எதுக்கு? இங்க வந்தன பாப்பாவை நீங்க தானே கடத்தி வச்சிருக்கிறீங்க. நாங்க இல்ல, அந்த வீட்டு ஓனர் தான். வீட்டு ஓனரா? ஆமா. அப்புறம் அனிதாக்காவை நாங்க தான் கடத்தி வச்சிருந்தோம். நீ என்கிட்ட பொய் சொல்றிய? என்கிட்ட இப்ப விளையாடாத. நான் பொய் சொல்லவும் இல்ல, விளையாடவும் இல்ல, உண்மைதான் சொல்றேன். அன்னைக்கு பாட்டி அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து தான் கடத்துனாங்க. எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. இன்னைக்கு காலையில தான் தெரியும். எனக்கு அங்க யாரையுமே பிடிக்கல. எனக்கு வந்தனா பாப்பாவை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அவ என்ன பார்த்தாலே சிரிப்பா. அவ காணாம போனதுன்னு கேட்டது எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. அதான் நான் எல்லா உண்மையும் சொல்ல வந்திருக்கேன். நான் கிளம்புறேன். நில்லு எம்மா. சார், நாங்க சொன்னது எல்லாம் உண்மைதான். எங்க பொண்ணு மௌலி காதால கேட்டிருக்கா. தயவு செஞ்சு இதை நம்புங்க சார்.
கான்ஸ்டபிள். Yes sir. அந்த வீட்டு ஓனர் பத்தி விசாரிங்க. Okay sir. இதுக்கு முன்னாடி அவங்கள பார்த்துருக்கீங்களா?
இல்ல சார், நாங்க பார்க்கல. ஆனா கங்காவை பார்த்திருக்கோம். எனக்கு அவளை நல்லா தெரியும்.
வந்தனா கேஸ்ல வீட்டு ஓனர் கண்டுபிடிச்சா அனிதாவையும் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இம்மா, உங்ககிட்ட தானே காசு கேட்டாங்க?
ஆமா, இன்னைக்கு சாயங்காலம் வர சொல்லிருக்காங்க.
முதல்ல அந்த காசுக்கு ரெடி பண்ணுங்க. அவ்வளோ ரூபா வேண்டாம், கொஞ்சம் கிடைச்சாலே போதும். நம்ம அவனை மடக்கி பிடிச்சிடலாம். சார், அவ்வளோ காசுக்கு நாங்க எங்க போக? உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பாருங்க, இந்த நேரம் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க.
என்னங்க, உங்க தங்கச்சி மேரி இருக்கால?
ஆமா, ஆனா அவகிட்ட எப்படி? மாமா, நான் வேணா கேட்டு வரட்டா? இல்ல இல்ல, நானே போய் கேட்டு பாக்கேன். சார், அந்த வீட்டு ஓனர் மேலே நிறைய கேஸ் இருக்கு. அவரும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் ஜெயில இருந்து வெளியே வந்திருக்காரு. ஓ, அதான் தைரியமா இப்படி வேலை பார்த்திருக்காங்களா? சரி சரி, பார்க்கலாம் எப்படின்னு. அப்புறம் அந்த ரெட் கலர் காரு எங்க போகுதுன்னு நாங்க ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் இன்னைக்குள்ள அவங்க எல்லாரையும் பிடிச்சிடணும். Yes sir.
ராணி ராணி ராணின்னு எல்லா வேலையும் அவளை நம்பி செஞ்சு இப்போ வேலைக்கு வரலன்னு கிளம்பிட்டா. தனி ஆளா இருந்து எப்படி எல்லா வேலையும் சமாளிப்பேன்?
மேரி.
ஆ அண்ணா உள்ள வாங்க.
இருக்கட்டுமா?
எப்படின்னா அனிதா வந்தனாவை கண்டுபிடிச்சிட்டாங்களா?
இல்ல, ஆனா எங்க இருக்காங்கன்னு இப்போ எல்லாம் தெரியுது. மேரி, நான் ஒண்ணு கேட்பேன்னு தப்பா நினைக்க மாட்டாளா?
ஐயோ, நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன், நீங்க கேளுங்க.
எனக்கு அவசரமா கொஞ்சம் காசு தேவைப்படுது, நீ தருவியா?
காசாண்ணா எதுக்கு?
கடத்தி போனவன் காசு கேட்டு மிரட்டுறான், அதான் கொஞ்சம் காசாவது கையில வச்சிருக்கணும். இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு தெரியுமா? அந்த ராணி நீ சொன்னால கங்கா, அவங்கதான்.
அந்த ஆளா? அதான் வேலையை விட்டுட்டு வேற ஊருக்கு ஓடிட்டா.
ஆமா.
ஐயோ அண்ணா, என்ன மன்னிச்சிருந்தா. அப்பவே எல்லாரும் ராணி நல்ல ஆள் இல்லைன்னு சொன்னாங்க. நான் தான் கேட்காம வேலையில வச்சிருந்தேன். இப்ப இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு எனக்கு தெரியல.
அழாதம்மா, உன் மேல தப்பு இல்ல.
அப்படிலாம் இல்லைண்ணா, அண்ணா, நீ கேட்ட காசை நான் தாரேன். நீ எனக்கு அதை திருப்பி கூட தரண்டா. அந்த காசை வச்சு எப்படியாவது ரெண்டு பேரையும் காப்பாத்திரு. அண்ணா, இதுல நீ கேட்ட காசு இருக்குண்ணா, இந்த காசை நீயே வச்சுக்க.
தேங்க்ஸ்மா, ஆனா நான் கண்டிப்பா திருப்பி தந்துருவேன். இப்போ நான் போயிட்டு வரேன்.
எல்லாம் நம்மளோட முட்டாள்தனத்தால தான் நடந்துச்சு. நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும்.
நம்ம இப்போ கிளம்புவோமா?
Okay sir. ஆனா அவன் காசு வாங்க எந்த நேரம் வருவான்னு தெரியல. பைபாஸ் ரோடு பக்கத்துலன்னு சொன்னான், எந்த நேரம்னு சொல்ல மாட்டேங்கானே.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல. இப்போ அவன் அந்த இடத்துல தான் ஒளிஞ்சிருப்பான். நம்ம போனதான் நம்ம முன்னாடி வந்து நிப்பான். கான்ஸ்டபிள் வண்டியை எடுங்க. வாங்க மேடம், கிளம்பலாம்.
நீங்க எதுக்கும் பயப்படக்கூடாது. அவன் எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியாது. அதனால யார் வந்தாலும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதுங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது. நாங்க தான் இருக்கிறோம்ல.
ஆமா மேடம், அவன் கண்டிப்பா ரெட் கலர் கார்ல தான் வருவான். அங்கிருந்து ரெட் கலர் கார் வந்ததும் நீங்க உஷாராகிடணும். அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசிட்டே இருங்க. நாங்க எப்படியாவது வந்து மடக்கி பிடிச்சிருவோம். காசு வாங்கிட்டு உடனே கிளம்ப தான் பார்ப்பான். ஆனா நீங்க விடாதுங்க. கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுட்டே இருங்க. நீங்க சொன்ன மாதிரி எனக்கு
என்ன அக்கா அந்த நேரம் கணக்குறீங்க?
அது சொல்லிடாதுங்க, யாருக்கும் இது பத்தி தெரியக்கூடாது. தம்பி, சும்மா தான் வாக்கிங் போறது தான் வந்தேன்.
அப்படியா, சரிக்கா. நீங்க சீக்கிரம் வீட்டு போக பாருங்க, ரொம்ப நேரம் வெளியே நிக்காதுங்க.
ஓகே தம்பி. சார், ப்ளூ கலர் கார் வந்து நிக்கு.
ஒண்ணுமே புரியலையே.
உங்களுக்கும் இதுல இருக்கிற மாதிரி நோட், ஸ்டிக்கர், பசில், டெஸ்ட் பேட்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கும் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறோம், அதுல போய் நீங்க மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் வந்தனா டெஸ்ட் பேட் வாங்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks.